பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் MGR அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் மயிலாடுதுறை மாவட்ட தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க மையமும் இணைந்து நடத்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டங்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒருநாள் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் தொழில் மேம்பாட்டு மைய ஒருங்கிணைப்பாளர் திரு நாராயணசாமி வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரியின் முதல்வர் சசிகுமார் தலைமையுரை ஆற்றினார். மயிலாடுதுறை தொழில் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் திட்ட மேலாளர் மும்தாஜ் பானு மாணவர்களுக்கு தொழில் முனைவோருக்கான பல்வேறு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சிறப்பு விருந்தினருக்கு வணிக நிர்வாகவியல் துறை உதவி பேராசிரியர் ஜெயேஷ் மற்றும் கணினி அறிவியல் துறை உதவி பேராசிரியர் மகேஸ்வரி சிறப்பு செய்தனர். இந்த நிகழ்வில் 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்தனர். கணினி அறிவியல் உதவி பேராசிரியர் மகேஸ்வரி நன்றியுரை வழங்க கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது.